யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
எப்பொழுதெல்லாம் தர்மம் குலைகிறதோ, எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலைவிரித்தாடுகிறதோ, எப்பொழுதெல்லாம் அப்பாவிகள் துன்பத்திற்கு ஆளாகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் தீயவர்களை அழிப்பதற்கும் மக்களை காப்பதற்கும் யுகம் யுகமாக அவதரிக்கிறேன். பகவத்கீதையில சொல்லியிருக்கு. இப்போ அப்படி நம் தமிழகத்தை காக்க நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அவதார புருஷர் நம்மவர் திரு கமல்ஹாசன் அவர்கள். இந்த வாய்ப்பை நாம நழுவ விட்டுட்டா பாதிக்கப்பட போறது நாம மட்டும் இல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறையே வாழ்வாதாரத்தை இழந்து ஊழல் அரசியல்வாதிகளிடம் அடிமைகளா தான் வாழ போறாங்க. ஒவ்வொரு இளைஞனும் தலைவனாய் உருவெடுக்க, பெண்கள் பாதுகாக்கப்பட, ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான கல்வி கிடைக்க, ஒவ்வொரு தமிழனின் வாழ்வாதாரமும் உயர, விவசாயம் செழிக்க, ஜாதி மத பாகுபாடின்றி தமிழகம் சமாதான பூமியாய் மலர, நாளை நமதாக. நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே கடைசி வாய்ப்பு டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் மட்டுமே. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தமிழகத்தை சீரமைக்கலாம், தமிழகத்தை தலை நிமிர செய்யலாம்.